சென்னையில் கப்பல்கள் மோதி கடலில் கச்சா எண்ணெய் கலந்த நிகழ்வுக்கு பின்பு இழப்பீடு கிடைக்காமல் மாசு குறித்த ஆய்வு முடிவுகள் வராமல் மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவித்து வருகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை இனி பார்க்கலாம்.
ஈரான் நாட்டில் இருந்து வந்த மேப்பிள் என்ற கப்பலும் மும்பையைச் சேர்ந்த டான் காஞ்சிபுரம் என்ற கப்பலும் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சென்னை எண்ணூர் காமராஜர் துறைமுகம் அருகே மோதியதில் அதிலிருந்த கச்சா எண்ணெய் கடலில் கலந்தது. இந்த விபத்தால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூரின் கடற்கரை ஒட்டி நூற்று நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு கச்சா எண்ணெய் பரவியது. இதனால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து மீனவர்களிடம் கேட்டபோது ஜனவரி மாதத்திலிருந்து மீன்பிடி தொழில் செய்ய முடியவில்லை என்றும் கச்சா எண்ணெயால் சேதமடைந்த படகுகளை சரி செய்ய முடியவில்லை என்றும் தெரிவித்தனர். அரசு வழங்கிய நிவாரணத் தொகை பலருக்கு கிடைக்காமல் கடன் வாங்கி தங்கள் வாழ்க்கையை நடத்தும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் மீனவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
எண்ணெய் கசிவினால் ஏற்பட்ட பாதிப்புனால எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னி வரைக்கும் கடந்த நாலு மாதமாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் எங்களுக்கு வந்து வருமான இழப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு நாங்களே முதலாளியாக இருந்தோம். பட்டு கட்டுமரம் வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து போட்டு வச்சுக்கிட்டு வலை வச்சுக்கிட்டு அப்படி இருந்தோம். வலையெல்லாம் நஷ்டப்பட்டு வலை க டேமேஜ் ஆகி எங்கள் பணத்தை செலவு பண்ணி இன்னும் ரெக்கவரி பண்ணி தொழில் பண்ண முடியாமல் பல பேர் பல மீனவர்கள் இன்னமும் இருந்துகிட்டு இருக்காங்க.
இது மட்டுமல்லாமல் கடலில் இருந்து கச்சா எண்ணெய் நீக்கப்பட்டாலும் கடல் நீரின் தரம் முன்பு போல் இல்லை என்றும் எண்ணூர் பகுதியிலிருந்து வாங்கும் மீனை சாப்பிட்டால் பாதிப்பு ஏற்படுமோ என்ற அச்சத்தில் மக்கள் உள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. அதனால் மீனுக்கான உரிய விலை கிடைக்கவில்லை என்று மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சுற்றுச்சூழல் துறை ஆய்வு முடிவுகளை விரைவில் வெளியிட்டு மீன் விற்பனை ஊக்கப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீன் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஆயில் கசிவுனால மக்களிடையில வந்து இது வியாபாரம். அந்த ரேட்டு வந்து அந்த முன்னாடி இருந்த ரேட்டுக்கு ரேட்டு இப்போ இல்லை. ஐயோ இன்றைக்கி நான் நாலு லட்ச ரூபா போவோம், மூணு லட்ச ரூபா போகணும் வரதான் அந்த ரேட்டுக்கு இங்கே போகல. இப்போ அது ஒரு இருக்கிறப்போ மக்களிடவே சில மைனஸ் ஆகிடுச்சு. இது நாளைக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் எதனா ஒரு இன்ஃபெக்ஷன் ஆனாலும் நம்ம மைண்டுக்கு என்ன தோணும், ஓ இந்த மீன் சாப்பிட்டா இது இருக்குமோ அப்படின்ற இதில் வந்து எதுவுமே கிளியர் இல்லைன்னு சொல்கிறாங்களா தட்டி இன்னும் ப்ரூவ் பண்ணல.
கப்பல் நிறுவனங்கள் மீனவர்களுக்கு இழப்பீடு வழங்க தயாராக இருந்தாலும் மீன்வளத்துறை முறையாக கணக்கெடுக்காமல் அலட்சியமாக இருந்து வருவதாகவும் வெறும் பதினைந்தாயிரம் பேரிடம் மட்டுமே பாதிக்கப்பட்டதாக விண்ணப்பங்களை பெற்றிருப்பதாகவும் மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாதிக்கப்பட்ட பல மீனவர்களை கணக்கில் கொள்ளாமல் மீன்வளத்துறை செயல்படுவதாக மீனவர்கள் நல சங்க தலைவர் செல்வராஜ்குமார் புகார் தெரிவித்துள்ளார்.
கப்பல் நிறுவனம் நாங்கள் எவ்வளோ வேணால் தருகிறோம் என்று சொல்கிறார், எவ்வளோ வேணால் தருகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை சரி சரியாக கணக்கெடுப்பது மீன்வளத்துறையுடைய கடமையாகும். இதை ஏன் இவர்கள் தடுக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பணம் அரசு தருகிறது என்றால் இவர்கள் வந்து நெருக்கடி கொடுக்கலாம், இல்லை நிதி இல்லை என்று சொல்லலாம். போதுமான அளவு இன்சூரன்ஸ் கம்பெனி கப்பல் நிறுவனம் தர தயாராக இருக்கும் பொழுது எதற்கு மாநில அரசு மாநில அரசினுடைய மீன்வளத்துறை சரியாக கணக்கெடுக்கவில்லை, இதை இதில் முறையாக கவனம் செலுத்தவில்லை.
கடலில் எண்ணெய் கலந்த பாதிப்பால் மீன்வளத்துறைக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் வரை வருவாய் இழப்பு ஏற்பட்டதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட மீன்பிடி தொழிலை மீட்டெடுக்க இருநூற்று மூன்று கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை டான் காஞ்சிபுரம் கப்பல் நிறுவனம் இழப்பீடாக வழங்க வேண்டும் என அரசு அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளது.
இரநூத்தி மூணு கோடி ரூபாய் நஷ்டம் என்றது வந்து எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னா, ஹோட்டலில் சேல்ஸில் முப்பத்தி மூணு சதவீதம் குறைந்து விட்டது என்றும், ரெஸ்டாரண்ட்டில் மீன் உணவகத்தில் வந்து ஐம்பது சதவீதம் குறைந்து விட்டது என்றும், மீனை யாரும் விரும்பி சாப்பிடவில்லை என்றும் அந்த ரிலவென்ட் பீரியடில், அதனால் ரெஸ்டாரண்ட்டில் வியாபாரம் குறைந்து விட்டது. இது கிட்டத்தட்ட இரநூத்தி மூணு கோடி இருக்கலாம் என்று ஒரு யூகமாக தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு சயின்டிஃபிக் மெத்தடாக நாங்கள் கொடுத்த அந்த காம்பன்சேஷன் அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணி அவங்க ஒன்றும் சொல்லவில்லை.
பாதிக்கப்பட்டுள்ள மீனவர்களிடம் மீன்வளத்துறை இழப்பீடு பெறுவதற்கான விண்ணப்பங்களை பெற்று விரைந்து இழப்பீட்டுத் தொகையை கொடுக்க வேண்டும் என்றும் மக்களின் அச்சத்தையும் போக்க ஆய்வு முடிவுகளையும் விரைந்து வெளியிட வேண்டும் என்பதே மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் செந்தில்குட்டி, News 7 Tamil, சென்னை.